ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சம், ஒன்றிய அரசு வேலைவாய்ப்புகளில் பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. காங்கிரஸ் அளித்த ஐந்து வாக்குறுதிகள். வரும் மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஏழை பெண்களுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படும் என்றும், பெண்களுக்கு அரசு வேலைகளில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்றும் அக்கட்சி வாக்குறுதி அளித்துள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பெண்களுக்கான ஐந்து முக்கிய வாக்குறுதிகளை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் துலே மாவட்டத்தில் நடைபெற்ற இந்திய நியாய நடைப்பயணத்தின் ஒரு பகுதியாக பெண்கள் சார்பில் நடைபெற்ற பேரணியில் உரையாற்றிய rahulgandhi இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். முன்னதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு காட்சி பதிவு மூலம் இது தொடர்பாக விளக்கம் அளித்திருந்தார். அந்த ஐந்து வாக்குறுதிகள்: காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படும். ஏழை பெண்களுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படும். ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்களின் ஊதியம் இரண்டு மடங்கு உயர்த்தப்படும். பெண் குழந்தைகளின் கல்வி மற்றும் உரிமை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த பஞ்சாயத்துக்கு ஒரு பெண் பணியாளர் நியமனம் செய்யப்படுவார். நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கான சாவித்ரிபாய் பூலே தங்கும் விடுதிகள் கட்டப்படும். முன்னதாக காங்கிரஸ் ஆட்சி அமைந்ததும் இளைஞர்களை மையப்படுத்தி நிறைவேற்றப்படவுள்ள ஐந்து வாக்குறுதிகள் வெளியிடப்பட்டன. அதன் விவரம்: நாட்டில் வேலைவாய்ப்பின்மை தலைவிரித்தாடுகிறது. ஒன்றிய அரசு துறைகளில் முப்பது லட்சம் காலி இடங்கள் உள்ளன. ஒன்றியத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்ததும் அவை அனைத்தும் நிரப்பப்படும். வேலைவாய்ப்புக்கான தேர்வுகளில் வினாத்தாள் கசிவதை தடுக்க புதிய சட்டம் இயற்றப்படும். பாதிக்கப்பட்ட தேர்வர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும். தனியார் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் தொழில் பழகுனர்களை கட்டாயம் ஓராண்டு பயிற்சியில் சேர்க்க வேண்டும். அவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வரை பயிற்சி ஊதியம் வழங்கப்படும். இதன் மூலம் இளைஞர்களுக்கு பயிற்சி ஊதியம் கிடைக்கும். அமைப்பு சாரா தொழிலாளர்களாக உள்ள உணவு விநியோகிப்பாளர்களின் வேலைவாய்ப்பை முறைப்படுத்தி சமூக பாதுகாப்பை கொடுப்போம். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்க ரூபாய் பத்தாயிரம் கோடி நிதி உள்ளது. அதை மக்களவை தொகுதிக்கு ரூபாய் பத்து கோடி வீதம் ஒதுக்குவோம். இளைஞர் தொழில் தொடங்க கடன் வழங்கப்படும். இந்த ஐந்து வாக்குறுதிகளையும் காங்கிரஸ் நிச்சயம் நிறைவேற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பது கவனிக்கத்தக்கது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். Arivuchudar வலைக்காட்சியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.